ஒரே ஒரு பிரச்சனைக்கு அவ்வளோ பேரும் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டான். ஆதவ அர்ஜுனா நேபாளுக்கே ஓட்டான்.
அப்போ இருக்கிற ஆட்சியில் லஞ்சம் வாங்கி இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொன்னவங்களாம் எதுவுமே செய்யலை.
ஆ.
எல்லா அரசியல்வாதி மாதிரி இவனும் போய் பேச ஆரம்பிட்டான். வரதுக்கு முன்னாடியே போய் பேசுகிறான்.
டிவிகே எப்படிக்கா வரும்னு நினைக்கிறீங்களா? எப்படி?
டிவிக்கு அவர் விஜய் வந்து அவர் அவரை பார்க்கணுன்னு பா கூடுமே கூட்டம் வர, அவர் வரமாட்டார், கண்டிப்பாக வரமாட்டார்.
வரும்.
பணம் கொடுத்து தான் நம்ம ஆட்சிக்கு வரணும்னு கிடையாது. அவர் ஒன்றும் இல்லை, போய் நின்று சாதாரணமாக கேட்டாலே எல்லாருமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் ஓட்டு போட்டுருவாங்க.
ம். ஆ.
ஒன்று திமுக, என்ன டிவிகே.
ஆ.
ஏன்னா இவன் ஆதவ அர்ஜுனாவும் பணம் வச்சுருக்கான், விஜயும் பணம் வச்சுருக்கான்.
ஆ.
கூட்டத்தோட கூட்டமாக கும்மாளம் போடுறதுக்கு வந்திருக்கான், அவ்வளோதான்.
ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வீடு, வீடு இல்லாதவங்களுக்கு பைக்கு, இதெல்லாம் சாத்தியமே கிடையாது.
ம். ஆ. ஆ.
விஜய் சார் தான் வருவார்.
ஆ. யா எப்படிக்கா இருக்கும்னு நினைக்கிறீங்க அடுத்த வருஷம் எலெக்ஷனு? ஃபுல்லா?
எதனாலன்னா அவர் வந்து எல்லாரும் ஓட்டுக்கு ஐநூறுரூவா தரேன் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறாங்க.
ஆ. ஆ.
ஆனால் இவர் வந்து அதெல்லாம் எல்லாமே மக்கள் மனசில் திரைப்படம் நடித்து எல்லார் மனசுலேயும் அவர் நல்லா கவர் ஆகியிருக்காரு.
ஆ. ஆ. ஆ.
இப்போ இருக்கிற பிறக்கிற குழந்தைங்களுக்கும் விஜய் தான் பிடிக்கும்.
ஆ.
இருக்கிற சகோதரர் அவர் வாலிபமான பசங்களுக்கும் அவர் வயசில் எல்லாரும் அந்த படம் பார்த்துருப்பாங்க.
ஆ.
அவரை தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
இப்போ அவர் வயசு எப்படியோ இருக்கும், ஒரு நாற்பத்தெட்டு ஐம்பதுக்கு இருக்கும்.
ஆ.
இருந்தாலும் சின்ன பசங்கன்றது தலைவா தலைவான்றாங்களே, அது ரொம்ப அவருக்கு அந்த முகம் பார்க்கவுனே அவருக்கு பசங்களுக்கும் சரி, லேடிஸ்க்கும் சரி, காலேஜ் பசங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே அவர் பிடிச்சிருக்கு.
ம். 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 ஆ.
பெரியவங்களுக்கும் வயசானவங்களுக்கும் பிடிச்சிருக்கு. அதனால் அப்போ இருக்கிற ஆட்சியில் லஞ்சம் வாங்கி இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொன்னவங்களாம் எதுவுமே செய்யலை.
ஆ. ஆ.
எல்லாருமே நடுத்தர வாழ்க்கையில் வாடகை வீட்டில் ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க.
ஆ.
ஒரு வீடு மென கொடுத்தா கூட, ஒரு கல் மண்ணு கொடுத்தா கூட ஏதோ இருக்கிற தங்கறதுக்கு சாப்பிட்றாங்களோ இல்லையோ, ஒரு தங்க இடம் இருக்குன்னு மழைக்கு வெயிலுக்கும் ஒரு நிழல்ல இருப்பாங்க.
ம். ம். ஆ. ஆ.
மழையில் நனையாமையோ ஒரு வெயிலில் வெளியே சுற்றாமையோ அவங்க இருப்பாங்க.
ம்.
அதனால் அவர் வந்து லஞ்சம் கொடுத்து தான் யாரையும் கவர் பண்ணணும்னு கிடையாது.
ஆ.
பணம் கொடுத்து தான் நம்ம ஆட்சிக்கு வரணும்னு கிடையாது. அவர் ஒன்றும் இல்லை, போய் நின்று சாதாரணமாக கேட்டாலே எல்லாருமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் ஓட்டு போட்டுருவாங்க.
ம். ம்.
ஆனால் அவர் தான் வருவார்.
ம்.
இருந்தாலும் எல்லா கடவுளும் அறிய சொல்கிறேன், உண்மையாலுமே அவர் பாஸ் ஆகிடுவார்.
ஆ.
இதில் அவர் தான் ஆட்சிக்கு இந்த வாட்டி அவர் முதலமைச்சராக வருவார்.
பாஸ் ஆ. நெறைய வீடு கட்டி குடுக்கணும்லாம் சொல்லியிருக்காரேக்கா. ஆ.
இருந்தாலும் அவர் படம்லாம் நான் பார்த்துருக்கேன். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
ஒரு அக்காவாக இருந்து, அவங்க தம்பியாக கூட இருக்கலாம், ஒரு அக்காவாக இருந்து சொல்கிறேன், அவர் தான் வருவார் ஆட்சிக்கு.
ஆ. சரிக்கா.
என்ன எல்லார் மனசுலையும் அவர் இடம் பிடிச்சிருக்காரு. ஏற்கனவே அவர் ஸ்டேஜிலே சொல்லியிருக்காரு விஜய் சார், என்னை உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனை ஆக்கிட்டீங்க, உங்கள் சொந்தக்காரனும் ஆக்கிட்டீங்க, இப்போ என்னை விட்ற மாரி இல்லை அப்படின்னாரு.
ம். ஆ. ஆ.
இருந்தாலும் அந்த மனசில் கவர் பிடிக்காத அளவுக்கு உண்மையாலுமே அவர் அந்த திரைப்படம் நடித்தார் பார்த்தீங்களா, எல்லாருமே லேடிஸ் ஜென்ஸு அந்த காலத்துலேருந்து அவர் என்னென்ன படம் நடித்தாங்களா அதெல்லாம் ரொம்ப விரும்பி பார்த்துருப்பாங்க.
ஆ. ஆ.
இருக்கிற லேடிஸ் தான் ரொம்ப அவங்கள பிடிக்குமே ஜென்ஸை விட.
ஆ.
இருந்தாலும் உண்மையாலுமே ஆட்சிக்கு அவர் தான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் தான் முதலமைச்சராக வருவார்.
ஆ. விஜய் ஜெயிப்பாரா? அடுத்தது இல்லாம நெறைய வாக்குறுதி குடுத்திருக்காரேக்கா.
புரியல.
நெறைய வாக்குறுதி குடுத்திருக்காருல்ல. வண்டி ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு வண்டி தருவோன்ற மாரி சொல்லியிருக்காரு.
ஆ.
வீடு கட்டி தருவோம்னு சொல்றாரு.
உண்மையாலுமே அவருக்கு செய்யணும்னு ஒரு நம்மள ஆட்சிக்கு வந்து நம்மள உட்கார வச்சாங்கன்னு அவனுக்கும் அவருக்கும் ஒரு இதயம் இருக்கு.
கண்டிப்பா பண்ணுவாரா? ஆ.
உண்மையாலுமே மற்றவங்கள மாரி ஓட்டு வாங்கிட்டு நம்ம பதவியில் உக்காந்த பிறகு நம்ம செய்யக்கூடாது, நம்ம இருக்கிற வரையும் நம்ம அவங்கக்கிட்ட பேசணும்.
ஆ.
ஆட்சிக்கு வர வரைக்கும் நான் இதை செய்கிறேன், அதை செய்கிறேன், பிள்ளைங்களுக்கு இவ்வளோ தரேன், அவ்வளோ தரேன், படிக்க வைக்கிறேன், ஆப்ரேஷன் செலவு பார்க்குறேன், இதெல்லாம் சொல்லி எவ்வளோ பேர் ஆட்சிக்கு ஏமாத்திருக்கலாம். ஆனால் இவருக்கும் நம்ம வந்துட்டோமே, நம்மளை உட்கார வச்சாங்களே சீட்டில் அப்படின்னு அவருக்கு உண்மையாலுமே மனசாட்சி இருந்தால் அவருக்கு எல்லாருமே தமிழ்நாட்டில் யாருமே கஷ்டப்பட மாட்டாங்க.
ஆ. ஆ.
எல்லாருக்குமே அவர் கண்டிப்பாக இந்த ஆட்சிக்கு வந்தாருன்னா அவர் செய்யணும். மா மனசு மாறக்கூடாது மற்றவங்கள மாரி. ஏடிஎம்கே, திமுக, இந்த விவசாய வீர சிங்கம் புலி இருக்காரு, இவங்க எல்லாரை விட இவர் செய்யணும்னு மனசு வச்சாருன்னா செஞ்சாருன்னா எப்பவுமே அவர் இந்த தமிழ்நாட்டை ஆண்டுனே இருக்கலாம்.
ஓகே. எலக்ஷனா?
அடுத்த வருஷம் எலெக்ஷன் மறுபடியும் டிஎம்கே தான், டிஎம்கே தான் கன்ஃபார்ம்.
டிஎம்கே தான் ஃபுல்லா. ஆ.
ம்
அவங்க இப்போ டிவிகே வந்துட்டு நான் வீடு கட்டி தரேன், இது தரேன்லாம் விஜய் சார் சொல்லியிருக்காரு. அது எப்படி நீங்க பார்க்குறீங்க?
எல்லா எல்லா அரசியல்வாதி மாதிரி இவனும் போய் பேச ஆரம்பிச்சிட்டான். வரதுக்கு முன்னாடியே போய் பேசுகிறான். எல்லாருக்கும் எப்படி வீடு கட்டி கொடுக்க முடியும்?
ஆ.
ஆ ஏதோ வீடு கட்டும்போது நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாலாவது நம்பலாம்.
ஆ.
இல்லை ஒரு படத்துக்கு இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்கினான்ல, இத்தனை வருஷம் சம்பாதிச்சிருக்காங்களா, ஒரு பத்து பேர் கணக்கு காட்டுங்க இத்தனை பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கேன்ட்டு.
ம். கரெக்ட்.
மற்ற அரசியல்வாதி மாதிரி இவனும் வாயை திறந்தா பொய் பேச ஆரம்பிச்சிட்டான். விளங்க மாட்டான் இப்படி பொய் பேசினான்னா.
ஆ.
மொத்தத்தில் உண்மையை பேசிட்டு நான் வந்தால் நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு வந்தான்னா வந்துடுவான்.
ஆ.
ம
வீட்ல ஒரு ஆளுக்கு வந்துட்டு வேல வாங்கி தரேன்ற மாரி சொல்ட்டுருக்காரு.
அதெல்லாம் நடக்காது. காமராஜர் காலத்திலேயே நடக்கலை.
ஆ.
ஊழல் பண்ணாத எங்கள் தாத்தா வேலாலே முடியலை, இவனெல்லாம் பண்ணிடுவான்ல.
ஆ. ஆ.
ஒரே ஒரு பிரச்சனைக்கு அவ்வளோ பேரும் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டான். அதை வரைச்சுன்னா நேபாளுக்கே ஓட்டான்.
ஆ. ஃபுல்லா.
அதனால் இவனுங்கெல்லாம் பண்ண மாட்டான். சும்மா வாய் சவடை விடுவானுங்க, வேலைக்கு ஆக மாட்டானுங்க.
ஆ. செங்கோட்டையன் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு அண்ணா இப்போ டிவிகேல. அது எப்படி பார்க்குறீங்க?
அவருக்கு வேறு கட்சி கிடைக்கல, அந்த கட்சியிலேருந்து தூக்கிட்டாங்க, வேறு கட்சி கிடைக்கல.
ஃபுல்லாவே. ஆ.
இப்போ ஓ ஓ பன்னீர்செல்வத்துட்டு போனாலும் ஜெயிக்க முடியாது, தோற்றுருவார்.
ஆ. ஆ.
டிடி தினகர்கிட்ட போனாலும் வேலைக்கு ஆகாது.
ம்.
நாம் தமிழர்கிட்ட வந்தால் நாம் தமிழர் வந்து கொள்கையோடு இருக்காங்க.
ம்.
அப்போ அந்த கொள்கை கணக்குப்படி இவங்க போக முடியாது.
ம்.
அதனால் இப்போ பணக்கார கட்சி எது?
ஆ.
ஒன்று திமுக, இன்னும் டிவிகே.
ஆ.
ஏன்னா இவன் ஆதவ அர்ஜுனாவும் பணம் வச்சுருக்கான், விஜயும் பணம் வச்சுருக்கான்.
ஆ.
கூட்டத்தோட கூட்டமாக கும்மாளம் போடுறதுக்கு வந்திருக்கான். அவ்வளோதான், அவ்வளோதான்.
இல்ல அவன் இல்ல டிஎம்கே வருன்றீங்களா? அது எவ்வளோ நான் சாத்தியம்னு நினைக்கிறீங்க? அதான் எவ்வளோ ஓட்டுல ஜெயிப்பாங்க? எப்படி நீங்க?
ஓட்டுன்னு தெரிலண்ணே. ஏன்னா அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்கண்ணே. அவங்க வந்து கலையலை.
ஆ.
அதிமுக வந்து உனக்கு எனக்குன்னு பிரச்சனை கலைஞ்சிட்டு, இது வந்து ஸ்ட்ராங்காக அப்படியே இருக்காங்க.
ஆ.
காங்கிரஸ் சப்போர்ட்டு தென் மாவட்டம் ஃபுல்லாக காங்கிரஸ் அடிச்சிருவோண்ணே. ஏன்னா காமராஜர் சப்போர்ட்டு.
ஆ.
இப்போ விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோயில் இங்கே ஃபுல்லாகவே காமராஜர் சப்போர்ட் அதிகம்.
ம்.
நானும் திருநெல்வேலிக்காரன் தான், நானும் காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவேன்.
ஆ. ஆ.
அப்படி இருக்கும்போது எல்லாருமே அந்த காங்கிரஸ் பற்று வந்துடும்.
ஆ.
காங்கிரஸ்னால் காமராஜர் அப்படின்ற பற்று வந்து தென் மாவட்டம் ஃபுல்லாக காங்கிரஸ் அடிச்சிருவாங்க.
ம். ம்.
இங்கே வட மாவட்டம் ஃபுல்லாக டிஎம்கே அடிச்சிருவாங்க.
டிவிகே.
அதனால் கொங்கு மட்டும்தான் அவன் ஏதோ ஒரு பத்து பதினஞ்சு சீட் அடிப்பான்.
சீமான எப்பண்ணா அடிப்பான்னு நினைக்கிறீங்க? சீமானு அதெல்லாம் வருவாரா?
சீமான் வந்தால் நல்லாயிருக்கும். அவர் உள்ளவே பேசணும்.
ஆ.
அவர் அவர் பணம் இல்லாமல் கஷ்டப்படுறாரு.
ஆ.
அவராவது உள்ளே போகணும். அவர் கட்சியிலேருந்து ஒரு நாலஞ்சு பேராக உள்ளே போனாக்கி சட்டசபை இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்.
மொத்தத்தில் அவர் உள்ளே போகணும், அவ்வளோதான்.
ஓகேண்ணா. ஓகே. தேங்க்ஸ்ண்ணா. Thanks.
இருபத்தாறுல யார் வருவா நம்ம சொல்ல முடியாதுப்பா. விஜய் வருவாரோ மு க ஸ்டாலின் வருவாரோ நம்மளுக்கு ஒன்றுமே புரியலப்பா. யார் வருவாங்கன்னு தெரியலப்பா. அவங்கவுங்க செய்கிற அவங்க போட்டாங்களா, எல்லாம் ஓட்டு போட்டாங்களா எல்லாருக்குமே. அவர் யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ தெரியல.
ஆ. விஜய் ஏதோ வாக்குறுதி வேற கொடுத்தாருன்னு சொன்னாரேக்கா, அது எப்படி இருக்கு பாக்குறீங்க?
என்னப்பா?
விஜய் வாக்குறுதி கொடுக்குறாருன்னா
ஆமாம் ஆமாம், குத்தாரு தான் அவரு. அவரும் குத்தாரு, அவங்க ஒய்ஃபுங்களும் அவங்க ஒய்ஃபும் பேசினாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துன்னு இருப்போம் டிவியில், எல்லாம் செய்வோம்.
இப்போ செங்கோட்டையன் வேற வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு, அது எப்படி பாக்குறீங்கக்கா?
என்னப்பா?
செங்கோட்டையன் வேற திமுக செங்கோட்டையன் வேற வந்துட்டு டிவிகேல ஜாயின் பண்ணியிருக்காரு, அது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அடுத்தது?
ஆ, அதெல்லாம் வர மாரி இல்லைப்பா. நீ வேற எங்கேப்பா அவங்களாம் வர போகிறாங்க?
ஆ.
இவங்களும் வரது இப்போ விஜயகாந்த் வரத்தோ அவர் சாரும் வரது, விஜயகாந்த் சார் வரத்தோ ரொம்ப தான். யார் வருவான்னு ஒரு ஆனால் வந்து கோயம்பேட்டில் வந்து டெய்லி சாப்பாடு போடுறாரு, ஏழை ஜனத்துங்கெல்லாம் போடுறாரு. ஆனால் ஆ போட்டு நல்லா தான் பேர் எடுக்கிறாரு.
ஆ.
அந்த ஃபுல்லாகவும் அந்த ஏழை ஜனங்க அந்த கோயம்பேட்டு ஃபுல்லாக டெய்லி சாப்பாடு போடுறாங்க, எல்லாம் சாப்பிட்றாங்க. நல்ல பேர் தான் அவருக்கு விஜயகாந்துக்கு. அவங்க இன்னும் கொஞ்ச நாளைக்கு உயிரார் கடை போயிட்டார் அவர். அதுதான் ஒன்று பிரச்சனை. கொஞ்ச நாளைக்கு இருந்தால் இன்னும் நல்லா சேர்ந்துருப்பார் அவர். எனக்கு ரொம்ப பிடிக்கும் விஜயகாந்த். நான் படம்
உங்க ஓட்டு யாருக்கு அடுத்த வருஷம்?
என்ன
உங்க ஓட்டு அடுத்த வருஷம் யாருக்கு?
அடுத்த வருஷமா பா நான் பார்க்குறேன் எப்படி விஜயகாந்துக்கு தான் போடலான்னுக்கிறேன். அவருக்கு வரட்டும் பார்க்கலாம். ஓ எப்படி எப்படி சந்தர்ப்பம் எப்படி எல்லாம் போடுறாங்களா பத்து பேர்ல போட்டு விடுவோம் எல்லாருக்கும்.
ஓகே. யாருக்கா ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க அடுத்த வருஷம் எலெக்ஷன்ல?
என்னப்பா?
ஆ.
யாருன்னு நம்ம சொல்கிறது, யார் வருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாதே.
ஆ.
ஆ ஆ ஜெயிப்பார் ஜெயிப்பார் ஜெயிப்பார்.
விஜய் ஜெயிப்பாரான்னு நினைக்கிறீங்களா? விஜய் வந்துட்டு ஜெயிப்பான்னு நிறைய பேர் சொல்றாங்க, எப்படி இருக்கா?
அவர் ரசிகர் அதிகமாக இருக்கிறாங்க.
ஆ ஃபுல்லாவே அவரு நிறைய வாக்குறுதி கொடுத்துறாருக்கா, அதை நான் அதை நிறைவேற்றுவார்னு நான் நினைக்கிறீங்களா?
ம் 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 எங்களுக்கெல்லாம் வீடு இருக்குது. வீடு இல்லாதவங்களுக்கு கொடுக்கட்டும். ஏழை மக்களுக்கு ரொம்ப கொடுக்கட்டும்.
ஆ.
நாங்கள் கடை விற்றாலும் வீடு வாசலோடு இருக்கிறோம்.
ஆ வீடு சார்.
ம்
வண்டி வேற, வீட்டுக்கு ஒரு வண்டி தரேன் இருக்காரு, வேலை வாய்ப்பு தரேன் இருக்காரு, அதெல்லாம் எப்படிக்கா பாக்குறீங்க?
ஆ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுக்கட்டும்.
கொடுக்கட்டும்.
ஆமாம், வேலை பாவம் இல்லாதவங்க படிச்சுட்டு வேலை இல்லாத இருக்கிறாங்க. அவங்களுக்கும் வேலை கொடுத்தா ரொம்ப நல்லது.
இருக்கும்.
ஆமாம்,
அடுத்த வருஷம் எப்படிக்கா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தெரியல, கடவுளோட செயல் அது.
சரி.
ம் நல்லது நடக்கும்.
யாரு விஜய்? ஆ.
ம் புரியுதா?
ஆ. எப்படிக்கா இருக்கும்னு நினைக்கிறீங்க அடுத்த வருஷம் எலெக்ஷன்?
அல அடுத்த வருஷம் எலெக்ஷன் சூப்பராக இருக்கும். அவருடைய ஆட்சி நல்லா இருக்குது.
சூப்பரா.
ஸ்டாலினோட ஆட்சி, டிஎம்கே ஆட்சி.
டிஎம்கேவோட ஆட்சி ஃபுல்லா. ஆ.
எல்லா மகளிருக்கு உதவித்தொகையிலேருந்து எல்லாம் நல்லா பண்ணுறாரு.
ஆ.
ரேஷன் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
என்ன க பசங்களுக்கு ப படிக்கிற பசங்களுக்கு அவர் ஊக்கத்தொகை தராரு.
ஆ. ஆ.
ஃப்ரீ பஸ் விட்டுருக்காரு. அதனால் நிறைய மக்கள்.
ஆனா அந்த ஃப்ரீ பஸ் வந்துட்டு கம்மியா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்களேக்கா, அது எப்படி நீங்க பாக்குறீங்க? ஃபுல்லா நல்லா தான்.
அப்படிலாம் இல்லை, நான்
ஆ.
நிறைய தான் விட்டுருக்காங்க.
டிவி டிவிக்கு எப்படிக்கா வரும்னு நினைக்கிறீங்களா? எப்படி
டிவிக்கு அவர் விஜய் வந்து அவர் அவரை பார்க்கணுன்னு பா கூடுமே கூட்டம் வர, அவர் வரமாட்டார், கண்டிப்பாக வரமாட்டார்.
வர ஆ அதுவும் இல்லாமல் விஜய் நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்காரு, வீடு கட்டி தரேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு, பைக்கு.
அது சாத்தியமே கிடையாது.
ஆ ஃபுல்லாகவே. ஆ
அத்தனை அத்தனை லட்சம் கோடி எங்கேருந்து அவங்க இது பண்ணுவாங்க?
ஆ
எங்கேருந்து மக்கள் மேலே தான் திணிப்பாங்க அந்த அவ்வளோ லட்சம் கோடியும்.
ஆ நிறைய வேலை வாய்ப்பு.
எப்படி சாத்தியம்? ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு வீடு, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வீடு, வீடு இல்லாதவங்களுக்கு பைக்கு, இதெல்லாம் சாத்தியமே கிடையாது.
ம் ஆ
வருவதற்கு வாய்ப்புகள் குறைவு.
ஆ ஃபுல்லாகவே. யா எப்படி நான் டிஎம்கே தான் வரும்ன்றீங்களா இந்த வாட்டியும் அடுத்த வாட்டி?
ஏன் திமுக வரக்கூடாதான்னு
ஆ இல்லை கேட்குறேன், டிஎம்கே வரும்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறேன். ஆ சாலிடா.
சாலிடாக வரும்.
ஆ அவங்க இது வரைக்கும் என்னென்ன பண்ணியிருக்காங்க? அது விஜய் சாரும் வந்துட்டு வீடு கட்டி தருவேன்றலாம் சொல்கிறாரு, அதெல்லாம் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
வீடு கட்டி தரேன்னு சொல்லியிருக்கிறாரு, எத்தனை பேருக்கு தரேன்னு இருக்கிறாரு, எங்கெங்க இடம் இருக்குன்றதெல்லாம் அதெல்லாம் தெரிவிக்கலையே.
ஆ ஆ ஆ ஃபுல்லாகவே.
எவ்வளோ பேருக்கு தருவார்? மொத்தம் ஏழை வீடுகள், குடிசை வீடுகள் எத்தனை இருக்குது? இந்த மாதிரி யார் வேலை வெட்டி இல்லாத இருக்காங்க, வேலை வாய்ப்புகளை எப்படி உருவாக்கும்?
ம் ஆ
பேசிக்காக அதெல்லாம் சொன்னால் தானே இவங்க வீடு எல்லாம் கட்டி தர முடியும்.
கரெக்டு. அதே மாதிரி வந்துட்டு பைக்கு தரேன்ற மாதிரி சொல்கிறாங்க, பைக் வண்டி இல்லாதவங்களுக்கு வண்டி தரேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, அது எப்படி பார்க்குறீங்க?
பெட்ரோல் எப்படி போடுவாங்க வசதி இல்லாதவங்க?
கரெக்டு தான். ஆ ஓகேண்ணா.
அன்றாட கூலி வேலைக்கு போகிறவங்கள தேர்வு செய்கிறாரு, வண்டி கொடுக்குறாருன்னு வச்சுக்குவோம்.
ம் ம் ம்
அவங்களுக்கு பெட்ரோல் போடுறதுக்கான எக்ஸ்பென்ஸ் எல்லாம்
ம் ஓகே. டிஎம்கே வந்துட்டு எப்படி நான் நினைக்கிறீங்க? எப்படி அடுத்த வருஷம் இன்னும் எப்படி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இதை விட நல்லா தான் பண்ணுவாங்க.
இதோட நல்லா பண்ணுவாங்க. நிறைய பஸ் ஸ்டாண்ட்லாம் வந்துட்டு மாற்றிட்டு இருக்காங்க, அது எப்படி அது எப்படி இருக்குது உங்களுக்கு அது பார்க்கும்போது? இப்போ எஸ்டேட்டில் வந்துட்டு கட்டி முடிச்சிருக்காங்க, இப்போ அடுத்தது ஆவடி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் எப்படி இருக்குது உங்களுக்கு பார்க்கும்போது? ஃப்ரீ பஸ் எல்லாம் வேறு விட்டுருக்காங்க.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இது ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு உதாரணம் தானே.
ஆ ஓகேண்ணா. அதுவும் இல்லாமல் மெட்ரோ வேறு நிறைய இடத்துல போடுறேன்னு இருக்காங்க, பட்டாபிராம் வரைக்கும் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க, அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
வந்தால் நல்லது தான். அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு இன்னும் நல்லா இருக்கும் இல்லையா?
நல்லா தான் ஃபுல்லாக. ம் ஆனால் ஒரு சில பேர் ஃப்ரீ பஸ்லாம் கம்மி பண்ணிட்டேன்ற மாதிரி சொல்கிறாங்களே, அது எப்படி நான் பார்க்குறீங்க? ஃப்ரீ பஸ் வந்துட்டு ரெண்டு பஸ் மூணு பஸ் தான் விட்றாங்க, அதுக்கப்புறம் அது எல்லாமே டீலக்ஸ் பஸ்ஸாக மாற்றிட்டான்லாம் சொல்கிறாங்க, அது எப்படி பார்க்குறீங்க?
எந்த ஒரு பயணத்தையும் நம்ம போகும்போது சரியான நேரத்தில் தொடங்கினா கரெக்டான பஸ்ஸுங்க இருக்கும்.
இருக்கும். ஓகேண்ணா.